அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகஃபிரத்து ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. நம்ம இன்னைக்கு பாடம் படிக்க போகிறோம். அல்லாட்ட துவா செய்வோம். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகஃபிரத்து ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் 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 அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், உன் கடாம கலாமை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். உன்னுடைய ரஹமத்தாலும் பரக்கத்தாலும் குதிரத்தாலையும் வல்லமையாலையும் உன்னுடைய மென்மையாலையும் உன் ஹபீபுடைய எல்லா ரஹமத்தையும் பரக்கத்தை கொண்டும் ஹபீபுடைய சலவாத்தை கொண்டும் நாங்கள் யாரெல்லாம் ஓதிக்கிறோமோ அவங்களுக்கெல்லாம் உன்னுடைய மகா கருணையாலையும் ரஹமத்தாலையும் பரக்கத்தாலையும் கிருபை செய்யல்லா. ஆமீன். ரப்பி ஜிதினி இல்மா, எங்களுடைய கல்வி ஞானத்தை அதிகமாக்கிக்கோ எல்லா. இப்லீஸானுடைய எல்லா தீமையிலேருந்து எங்களை பாதுகாத்து ரஹ்மானே, இந்த குர்ஆன் ஷரீஃபை எங்களுடைய உள்ளத்தில் வசந்தமாக்கி ரஹ்மானே, இப்லீஸான எல்லா தீமையிலிருந்தும் காப்பாற்றி எங்களுக்கு அழகான சபரை கொடுத்து நாங்கள் புரிந்து ஓதக்கூடிய பாக்கியத்தையும் விரும்பி ஓதக்கூடிய பாக்கியத்தையும் இந்த குர்ஆனுடைய எல்லா நன்மைகளையும் இம்மைக்கும் அருமைக்கும் நாங்கள் அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தையும் எங்கள் எல்லாருக்கும் நசிபாக்கி வையல்லாம். ஆமீன். யா அல்லாஹ், நாங்கள் ஓதக்கூடிய போது எங்களுக்கு ச சலிப்பு வந்துடாமல் சடப்பு வந்துடாமல் இப்லீஸானுடைய தூண்டுதல் இல்லாமல் நாங்கள் விரும்பக்கூடிய முறையில் நீ விரும்பக்கூடிய முறையிலையும் நாங்கள் விரும்பி ஓதக்கூடிய பாக்கியத்தையும் நசிபாக்கியெல்லாம். அல்ஹம்துலில்லாஹ் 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 ஆமீன். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த குர்ஆன் ஷரீஃபை எங்களுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சி வசந்தமாக்கி வையல்லாம். ஆமீன். ரப்பனா ஆத்தினா பித்னியா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சரி, இப்போ என்ன பாடம் படிக்க போகிறோம்னா, போன தோணும் பொழுது என்ன படித்தோம்? ஆ அண்ணா பாடம் படித்தோம். இந்த தடவை ஒரு நீல வார்த்தை. நீல வார்த்தைன்னா குரானை விரித்து பாருங்கள், மின் சர்ரில் வசுவாசி அதில் இருக்கும். ஆ அண்ணா பாடம் போன வாரம் சொல்லி கொடுத்தேன். அதுக்கு அடுத்த பாடத்தில் மின் சர்ரில் வசுவாசி, நீல வார்த்தை மின் சர்ரில் வசுவாசி. இப்போ நீ சேர்த்து வாசிக்கிறோம். மின் மீமுக்கு சேர் இருக்குது, நூனுக்கு சுக்கன் இருக்குது. இப்போ நம்ம சுக்கன்னா என்ன சொல்லுவோம்? ஒரு ரூபா. அந்த ஒரு ரூபா என்ன செய்வோம்? மொதல் ஆளுக்கு கடன் கொடுப்போம். கொடுக்கும்போது என்ன செய்வோம்? மொதல் எழுத்தை முந்தி சொல்லணும். சேர்க்குற நூனை சொல்லக்கூடாது. முன்னாடி என்ன எழுத்து இருக்குது, அதுக்கு சேரா சபரா பேசா என்ன இருக்குன்னு நீங்கள் அதைத்தான் முந்தி சொல்லி சேர்க்குற எழுத்தை இந்த ஒரு ரூபாயை சேர்க்குறத பின்னாடி சொல்லி சேர்த்து சொல்லணும். அப்போ தான் வார்த்தை அமையும். மீமுக்கு சேர் இருக்குது, நூனுக்கு சுக்கன் இருக்குது. மீம் நூன் சேரு மின், மீம் நூன் சேரு மின், சேருந்தால் மின்னுன்னு வந்துருச்சு. அப்புறம் சர்ரில், சர்ரில்னா சீமுக்கு சபர் இருக்குது.
சர்ரில். ரேக்கு சேர் இருக்குது, சத்து இருக்குது. சத்து இருந்தால் என்ன? ரெண்டு ரூபா காயின்ஸு. ரெண்டு ரூபா காயின்ஸ் இருந்தால் என்ன செய்வோம்? ரெண்டு ரெண்டு ரூபா இருக்கும். இங்கே ரூபா இல்லை, ரெண்டு ரே இருக்குது. ரெண்டு ரேயை வந்து ஒரு ரேயை முதல் எழுத்துக்கு நம்ம கடன் கொடுப்போம். கொடுக்கும்போது எந்த எழுத்து சொல்லுவோம்? முதல் எழுத்தை முந்தி சொல்லணும். ரெண்டு ரூபா எழுத்தை சேர்த்தாலும் ஒரு ரூபா எழுத்தை சேர்த்தாலும் என்ன சொல்லுவோம்? நம்ம சேர்க்குற எழுத்தை ரெண்டாக தான் சேர்க்கணும் சொல்லணும். முதல்ல என்ன எழுத்து இருக்கோ அதைத்தான் முதல்ல சொல்லணும். முதல்ல சொல்லி சேர்க்குற எழுத்தை ரெண்டாவது சேர்த்து சொல்லணும். இப்போ இங்கே சீமுக்கு சபர் இருக்குது, மேலே சபர் வச்சுருக்காங்க. நொக்கத்து மேலே மூணு நொக்கத்து இருந்தால் ஷீமு, புஷ் புஷ்பம் அப்படி சொல்லணும்னா அந்த ஷீம், அதை வந்து ஷீம். ரேக்கு சத்து வந்திருக்கு அப்படின்னா ரெண்டு ரூபா காயின்ஸு, அதுக்கு சேர் வந்திருக்கு. அப்போ ரெண்டு ரே, ஒரு ரேயை தூக்கி முதல் எழுத்து கொடுக்கும்போது முதல் எழுத்து இங்கே என்ன இருக்குது? சீம் இருக்குது. சீம் ரே சபரு சர்ரு. இந்த ரேக்குள்ள சேரை முதல் சொல்லக்கூடாது. சீமுக்கு என்ன இருக்கும்? இப்போ இந்த மீமுக்கு மின் சொல்லும்போது மீமுக்குள்ளே சேரை நம்ம சொன்னோம், மீனும் சரி மின்னும். அந்த மாதிரி சீமுக்கு சபர் இருக்குது, ரேயை மட்டும்தான் சேர்க்கணும். சீம் ரே சபரு சர். ஒரு ரேயை எடுத்துட்டோம், ஒரு ரே மிச்சம் இருக்குது. இந்த ரேக்கு சேர் இருக்குது. அந்த ரே சரின்னு சொல்லிடக்கூடாது. இப்போ என்ன பாடம் படிக்கிறோம் நம்ம? எப்போவுமே சீம் ரே சேரு சிரின்னு சொல்லி முடிச்சிடுவோம். ஆனால் இங்கே பக்கத்தில் கவனிக்கணும். சொல்லுவாங்களே கடைக்கண்ணில் பார்க்கணும்னு, ரொம்ப வேகமாக குயிக்காக பார்க்கணும். என்ன பார்க்கணும்னா சுக்கனோ சத்தோ வந்திருக்கா அடுத்தாப்புல அப்படின்னு பார்க்கும்போது இங்கே லாமுக்கு மேலே சுக்கன் வச்சுருக்காங்க. அப்போ என்ன, அங்கே ஒரு ரூபா இருக்குது. அங்கே ஒரு ரூபா இருந்தால் என்ன செய்யணும்? அதை தூக்கி முதலத்தில் போடணும். இங்கே எந்த முதல் இங்கே இருக்குது? ரேயை ஒரு ரேயை சீமுக்கு கொடுத்துட்டோம், ரெண்டு ரூபா காயின்ஸ் இருக்குனால மேலே சத்து இருக்குது. அந்த சத்து இருக்குனால ரெண்டு ரூபா காயின்ஸு, ரெண்டு ரூபா காயின்ஸ் என்ன செஞ்சிட்டோம்? ஒரு ரேயை ரெண்டு ரூபா எடுத்து ஒரு ரூபாய் கொடுத்துட்டோம். ஒரு ரூபானா இங்கே என்னாச்சு? ரே. ரெண்டு ரூபா காயின்ஸுனா ரெண்டு ரூபாய்னா ரே, ரெண்டு ரே. அந்த ஒரு ரேயை தூக்கி சீமுக்கு கொடுத்தா சீம் ரே சவரு சர். இந்த சபரை தான் சீம் ரே சர் சபர்னு சொல்லியிருக்கோம். ஒரு ரே மிச்சம் இருக்குது. மிச்சம் உள்ள ரேயை ரே சரின்னு சொல்லக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாது? பக்கத்தில் லாமல் சர்லா இருக்குது. அந்த லாமல் சர்லாவில் லாமுக்கு மேலே சுக்கன் வச்சுட்டாங்க. அப்போ என்ன செய்யணும்? இந்த லாம ஒரு ரூபாய் தூக்கி இந்த முதல் எழுத்துல கொடுக்கணும். இங்கே முதல் எழுத்து என்ன? மிச்சம் உள்ள ரே தான் முதல் எழுத்து. முதல் எழுத்துக்கு சேர் இருக்குது. அப்போ ரேயை சொல்லி இந்த லாமை சேர்க்கணும். ரே லாம் சேரு ரில். நான் சொல்லும்போது திரும்ப திரும்ப போட்டு கேட்டு புரிஞ்சுக்குங்க. மிச்சம் உள்ள ரேயை சொல்லக்கூடாது, பக்கத்தில் சுக்கன் எழுத்து வந்துடுச்சு. அப்போ ரேலாம் சேரு ரில். நல்லா தான் நான் சொல்லித்தரேன், ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. நல்லா கவனிங்க. ரேலாம் சேரு ரில் மின் சர் ரில்.
லாம் இங்கே போயிடுச்சு, மின் சர்ரில். அப்புறம் வசுவா, வசு வாசி, வாவ் சபர் வா, சீனுக்கு இங்கே சுக்கன் வந்துருச்சு. வாவ் சீன் சபர் வச்சு, வாவல் சருவா, வசுவா, சீன் சரிசி, வசுவாசி. ம் இங்கே வந்து லாமல் சர்லா இல்லை, இங்கே வந்து ஒரு ரேக்கி சுக்கன் வச்சுருக்காங்க. ஆமாம், அதனால் மின் சர்ரில் அப்புறம் வா சீஞ்சர் வச்சு, வாவல் சருவா, சீன் சரிசி, வசுவாசி. அழிப்பாடத்தில் பக்கத்தில் அழிவு வந்தால் வாவல் சருவான்னு சேர்த்துக்கிறணும். முதல்ல கவனிக்கணும், நீலக்கோடு இருக்கா? நீலக்கோடு இருந்தால் அது அழிவு. பக்கத்தில் சேரு சபர் உள்ள எழுத்து இருக்கா? அப்போ இந்த அழிவை என்ன செய்யணும்? முதல் எழுத்துல சேர்க்கணும். மறுபடியும் சொல்லித்தரேன், எத்தனை தடவை சொல்லி கொடுத்தாலும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் தான் ஓத முடியும். இப்போ இங்கே இருக்குது மீமுக்கு சேர் இருக்குது, நூனுக்கு சத்து இருக்குது. சத்துனா ரெண்டு ரூபா இல்லை, இங்கே ஒரு ரூபா ஒரு ரூபா இருக்குது. நூனுக்கு சுக்கன் இருக்குது, ஒரு ரூபா இருக்குது. அப்போ என்ன செய்வோம்? மீமோட நூனை சேர்த்துருவோம். மீம் நூன் ஜேரு மின், ஒரு ரூபா தூக்கி முதலத்தில் போட்டோம். மீம் நூன் ஜேரு மின். இந்த ஷர்ரில் இங்கே தான் ச சத்து இருக்குது, ஷர்ரில். அப்போது சீமுக்கு என்ன இருக்குது? சபர் இருக்குது. ரேக்கி தான் சத்து வந்திருக்கு. ரே சத்துனா என்ன? ரெண்டு ரூபா காயின்ச்சு. அப்போ ரெண்டு ரேயாக்கி ஒரு ரே என்ன செய்வோம்? சீமில் சேர்ப்போம். சேர்க்கும் போது என்ன சொல்லுவோம்? ரேயை முதல்ல சொல்ல மாட்டோம், முதல்ல உள்ள எழுத்து தான் சொல்லுவோம். சீமை தான் முதல்ல சொல்லணும் வாயில. இங்கே என்ன செஞ்சோம்? மீமு தான் முதல்ல இருக்குது. அங்கே ஒரு ரூபா வந்து நூனுக்கு ஒரு ரூபா இருக்குது. அப்போ என்ன செஞ்சோம்? நூனையை முதல்ல சொன்னால் இல்லை, முதல் எழுத்தை தான் முந்தி சொல்லணும். அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபா எழுத்தை சேர்க்கும் போது என்ன செய்யணும்? முதல் எழுத்தை முந்தி சொல்லணும், சேர்க்குற எழுத்தை ரெண்டாவது சொல்லணும். நல்லா தான் சொல்லித்தரேன். முதல் எழுத்தை முந்தி சொல்லணும், சேர்க்குற எழுத்தை ரெண்டாவது சொல்லணும். மீம் நூன் ஜெரு மீன். நீங்கள் நூனை சொன்னீங்கன்னா எழுத்து வராது, வார்த்தை வராது, தப்பாக போயிடும். மீம் நூன் ஜெரு மின், அதை மீனை வச்சுக்கிட்டு சீமுக்கு சபர் தான் வந்திருக்கு, ரேக்கி தான் சத்து வந்திருக்கு, ரெண்டு ரூபா காயின்ஸு. அப்போ ரெண்டு ரே. ஒரு ரேத்துக்கு என்ன செய்வான்? முதல் எழுத்து கொடுப்பான். முதல் எழுத்து இங்கே என்ன இருக்குது? சீம் இருக்குது. அப்போ சீம் ரே சபரு சர், மின் சர். அப்போ ஒரு ரேச்சேரி விச்சம் இருக்குது. ரேச்சேரி விச்சம் இருந்தால் சொல்லக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாது? இங்கே பக்கத்து எழுத்துக்குல்ல லாமுக்கு சுக்கன் வச்சுட்டாங்க. அப்போ ரேலாம் தேரு ரில். நீங்கள் குரானில் பாருங்கள், கரெக்டாக தெரியும். அப்போ மின் சர்ரில். இங்கே வாவுக்கு சபர் இருக்குது, இங்கே சீனுக்கு சுக்கன் வந்திருக்கு, வாவுக்கு சபர் வந்திருக்கு. வாவ் சபர் வா, சீம் வா சபர் சவ். ஏன் வா சீம் வா சபர் சவ்னு சொல்கிறோம்? வாவ் வாவ் சீன் சபர் வச்சு. அப்போ வ வச்சுனா அப்புறம் வாவ் இருக்குது. வாவ் சீன் சவர் வச்சு, வாவில் சரு வா. வா இந்த வாவுக்கு பக்கத்தில் அழிவு வந்திருக்கு. அந்த அழிவு வந்தால் கோடு சும்மா விட்டுறக்கூடாது. அழிவுனா என்ன? துணை எழுத்து. வா ஆ யா அப்படி நீட்டு பேசுகிறோம்ல, அந்த அழிவு தான் இங்கே வந்து துணை எழுத்து. அரைப்படத்தில் நீளமாக கோடு இருந்தால் துணை எழுத்து, வாவு இருந்தால் வா நீ நீள அது துணை எழுத்து, ஏ இருந்தால் துணை எழுத்து. ஏ வாவு அழிவு இருந்தால் நீட்டி சொல்லணும். சரி, இப்போ என்ன இருக்குது? வா சீஞ்சர் வச்சு வாவலி சர் வா வசுவா சீன் சரி சி வசுவாசி. புரிஞ்சு ஓதுங்க. சரி, அடுத்தது அலா சிராத்தி முஸ்தகீம். அது பக்கத்தில் இருக்குது, கீழே கீழே இருக்குது. முதல்ல மின் சரில் வசுவாசி மேலே இருக்குது, அதுக்கு பிறகு அலா சிராத்தி முஸ்தகீம் இருக்குது. அலா ஐனுக்கு நீல கோடு வச்சுருக்காங்க. அப்போ ஐனோட அந்த லாமை அந்த அழிவை சேர்த்து சொல்லணும். ஐன் அழிவு சபர் ஆ, ஐன் சபர் ஆ லாமல் சர்லா அலா. இங்கே லாம் வச்சு குட்டி அழிவு வச்சுருக்காங்க. என்ன வச்சுருக்காங்க? குட்டி அழிவு. அப்போ அலா ஐன் சபரா லாமல் சர்லா அலா. சாதுக்கு சேர் இருக்குது சி, ரேக்கி சபர் இருக்குது. இங்கே பக்கத்தில் அழிவு வந்துட்டு பாருங்கள். அப்புறம் அந்த அழிவு என்ன செய்யணும்? ரேயோட சேர்க்கணும். முதலத்துல தான் முந்தி சேர்க்கணும். ரேல் சர்ரா அலா சிரா ஐன் சபர் ஆ லாமலி சபர்லா லாமலி சர்லா. நீளமாக கோடுந்தா ஒட்டி வந்துச்சுன்னா அது லாமு, இப்படி தனியாக வந்துச்சுன்னா அழிவு. ஒட்டி என்ன வந்திருக்கு? ஐனோட சேர்த்து போட்டிருக்காங்க அந்த கோடை, ஐன் அலி சபர் ஆன்னு. அப்போ ஐன் அலி சபர் ஆ சா செருத்தி அலா சி ரேல் சர்ரா அலா சிரா அலா. கூட சேர்ந்து வந்தால் லாமு அலா ஐன் சபர் ஆ லாமலி சர்லா அலா சா செருத்தி ரே அலி சபர்ரா அலா சிரா. திம் தோக்கி சேர் வச்சுருக்காங்க. ஆனால் மீமுக்கு சத்து வந்துடுச்சு. சத்துனா ரெண்டு ரூபா. அத்த ஒரு மீம் என்ன செய்வோம்? முதலுக்கு தான் போடுவோம். முதலுக்கு என்ன சொல்லுவோம்? முந்தி சொல்லுவோம். தோ மீம் சேரு திம் அலா சிரா திம் முஸ்தகீமன் முஸ்தகீமின் முஸ்த மீமும் மிச்சம் இருக்குது. மீ மிச்சம் இருக்கும்போது மீம் சொல்லிடக்கூடாது. ஏன் சொல்லிடக்கூடாது? இந்த தீமுக்கு சுக்கன் வச்சுட்டாங்க. மீம் மீம் தீம் பேசு முத்து, மீம் தீம் பேசு முத்து. முதலுக்கு என்ன இருக்கோ அதை பார்த்துடணும். சாப்பாடு இருக்கா, தேடு இருக்கா, பேசு இருக்கா, அதை பார்த்து மீம் தீம் பேசு முத்து அலா சிரா திம் முத்து. தேசவர்த்தா தேய்க்கு மேலே தபர் இருக்குது, தேசவர்த்தா முத்த. கீமின் கீமினா கா ரெண்டு நொக்கத்து, ஒரு கொண்ட ரெண்டு நொக்கத்து கா இருக்குது, அது சேர் இருக்குது. காவ் ஏ சேரு கி முஸ்தகி காவ் ஏ ஏக்கி சுக்கன் வந்துருக்காங்க. ஏ முதல்ல கவனிக்க என்னென்ன எழுத்து இருக்குன்னு. இந்த சுக்கன் மேலே ஒரு ரூபா வந்துருச்சுன்னா, இந்த டபிள்யூ சத்து வந்துச்சுன்னா ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயான்னு முதல்ல பார்க்கணும். அது எந்த எழுத்துக்கு மேலே இருக்குன்னு முதல்ல கவனிக்கணும். கவனிக்காமல் நம்ம ஓத முடியாது. கவனிச்சாதான் எந்த எழுத்துக்கு வந்திருக்குன்னு நம்ம என்ன செய்வோம். ஒரு ரூபாயா இருந்தால் சேர்த்துக்குவோம், ரெண்டு ரூபாயா இருந்தால் ரெண்டு ரூபாயில ஒரு ரூபாய் எடுத்து சேர்த்துட்டு மிச்சம் ஒரு எழுத்தை என்ன செய்யணும்னு பார்க்கணும். ஏன் பார்க்கணும்? பக்கத்து எழுத்துக்கு எண்ணம் இல்லாமல் இருந்தால் அந்த அந்த மிச்சம் எழுத்தை நம்ம சொல்லிடலாம். பக்கத்து எழுத்துக்கும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா வந்திருந்தால் அந்த எழுத்தை தூக்கி ஒரு ரூபா ரெண்டு ரூபா எழுத்துல சேர்த்து சொல்லணும். இவ்வளோதான் சொல்ல முடியும். நீங்கள் தான் புரிஞ்சுக்கிறணும். காவ் ஏ சேரு கி முஸ்தகி மீன் தோஞ்செரு மீன். மீமுக்கு ரெண்டு சே ரெண்டு கோடு கீழே வச்சுருக்காங்க, ரெண்டு சேர் இருக்குது. மீன் தோஞ்செரு மீன் அலா சிராத்திம் முஸ்தகீமின். மறுபடியும் சொல்லித்தரேன். ஐனுக்கு சபர் இருக்குது, லாமல் சர்லா வச்சுருக்காங்க. அலா ஐன் சபர் ஆ லாமல் சர்லா அலா. சாது சேரு சி அலா சி. ரேக்கு அழிவு வச்சுருக்காங்க. ரே அழி சபர் ரா அலா சிரா. திம் திம் எப்படி வரும்? தோக்கி சேர் இருக்குது, ரெண்டு சேர் இருக்குது, ரெண்டு கோடு இருந்தாலும் சேரு தான் சொல்லுவோம். மீமுக்கு என்ன வச்சுட்டாங்க? சத்து வச்சுட்டாங்க. அப்போ ரெண்டு ரூபா காயின்ஸ் இருக்குது. ஒரு மீமத்துக்கு என்ன செய்யணும்? தோயில போடணும். தோ மீன் சேரு திம். சேர்க்கும்போது வெறும் எழுத்தை தான் சேர்க்கணும். அந்த எழுத்துக்கு மேலே உள்ள சேரோ சபரோ பேசோ சேர்க்கக்கூடாது. ஏன்னா முதல் எழுத்துக்கு என்ன இருக்கோ சேர் சபர் இருந்தால் அதைத்தான் சொல்லணும். சேர்க்குற எழுத்தை மட்டும்தான் சொல்லணும். சேர்க்குற எழுத்துனா அழிவில் உள்ள எழுத்து என்ன வந்திருக்கோ அதைத்தான் சொல்லணும். தோ மீம் சேரு திம் அலா சிரா திம். இங்கே சொல்லும் போது இந்த அலாவை சேர்த்த தான் வார்த்தை வரும். அலாவை த காற்றுல விட்டுட்டு திம்னு சொன்னால் வார்த்தை அமையாது. ஐன் ஐனல் ஐன் சபரா லாமல் சர்லா அலா சாது சேர்த்தி அலாசி ரேல் சபர்ரா அலா சிரா தோமீஞ்செரு திம் அலா சிரா திம். அப்புறம் முஸ்தகீமின் முஸ்தகீமின் மீமுக்கு என்ன வந்திருக்கு? சத்து வந்திருக்கு. ஒரு மீமத்துக்கு நம்ம துவக்கி கொடுத்துட்டோம், ஒரு மீம் மிச்சம் இருக்குது. உடனே மீன் பேசணும்னு சொல்லிடக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாது? சீமுக்கு ஒரு ரூபா வந்துருச்சு, மேலே அடையாளம் சுக்கன் வந்துருச்சு. அப்போ என்ன செய்யணும்? மீன் சீம் பேசு முத்து அலா சிராத்தி முத்து. தேக்கி சபர் வச்சுருக்காங்க. தே சபர் தா முத்த. இங்கே காவ் ஒரு கொண்ட ரெண்டை கொடுத்து காவ் காப்புக்கு சேர் வச்சுருக்காங்க. இங்கே ரெண்டு கத்து கீழே இருக்குது. கீழே இருந்தால் என்ன எழுத்து? ஏ. அந்த ஏக்கு ஒரு ரூபா வந்துருச்சு. அப்போ காவோட ஏயை சேர்க்கணும். நான் சொன்னேன்ல, ஏ வாவு அழிவு வந்தால் துணை எழுத்து நீட்டி சொல்லணும். காவ்யே சேரு கீ கீ முஸ்தகீ மின் மீன் துஞ்சேரு மின் அலா சிராத்திம் முஸ்தகீ மின். சரி, இதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஏதாவது புரியலைன்னா என் நம்பரு மூணு ஒம்பது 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 மூணு ஒம்பது போடுங்க. நாற்பத்தி நாலு ஜீரோ பதினொன்று எண்பத்தி ஏழு. ஒம்பது ஒம்பது மூணு ஒம்பது போடுங்க. மூணு இல்லை, ஒம்பது ஒம்பது மூணு ஒம்பது போடுங்க. நாற்பத்தி நாலு ஜீரோ பதினொன்று எண்பத்தேழு. நான் தொழுகுதேன்னா எடுத்து எடுக்க மாட்டேன். அப்புறம் நம்பரை பார்த்துட்டு வந்தால் நான் எடுப்பேன். உங்கள் சந்தேகத்துக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். உங்களுக்கு புரியலைன்னா இதை வந்து திரும்ப திரும்ப போட்டால் இதைத்தான் நான் நீங்கள் என்னோட கமாண்டில் கேட்டாலும் ஃபோனில் கேட்டாலும் இதைத்தான் நான் திரும்ப சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதனால் நீங்கள் செல்ல சேனலில் தொட்டால் வந்துடும். என் பாடம் வந்து சொல்லிக் கொடுக்குறத நீங்கள் திரும்ப திரும்ப கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கிறோம். நீங்கள் ஓதிக்கலாம். இதை நீங்கள் முடிங்க இன்றைக்கி. அலா சிராத்தே முஸ்தகீம் இதை முடிச்சிங்கன்னா அதுக்கு பிறகு என்ன, நான் அடுத்த வாரம் என்ன பாடம் படிக்கணும்னா எழுத்துகள் வடிவங்கள் மாறும். அந்த எழுத்துக்கள்லாம் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். அதுதான் ரொம்ப கவனமாக நீங்கள் படிக்கணும். அழிவு எழுத்தில் உள்ள முப்பது எழுத்துலையும் அதே மாதிரி எழுத்துக்கள் வராது. அந்த எழுத்துக்கள் மறுபடியும் மறுபடியும் சேர்ந்த எழுத்துக்கள் வரும்போது அது மாறிடும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும், அதை நான் சொல்லிக் கொடுக்கும்போது ரொம்ப கவனமாக படிச்சுட்டு கவனமாக கேட்டு நீங்கள் ஓதிக்கிறணும். அப்போ தான் ஓத முடியும். ஆனால் ஓதும்போது ஆசைப்படுங்க, அல்லாட்ட அழுவுங்க. நான் சொல்லியிருக்கேன்ல, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். அல்லா இப்படி சிறந்து என்னை காப்பாற்றுறல்லான்னு கேளுங்க. ரப்பி ஜிதினி இல்மா, என் கல்வி அது சொல்ல தெரியலன்னா என் கல்வி ஞானத்தை அதிகமாக்கி வையலான்னு கேளுங்க. அப்புறம் இந்த குரானை வந்து என் உள்ளத்தில் வசந்தமாக்கி வையலான்னு கேளுங்க. இந்த பாக்கியத்தை யாரையெல்லாம் நீ ஓத வச்சிய ரப்பு, அதை மாதிரி என்னையும் ஓத வைங்க, ஓதையிடா எனக்கும் இமைக்கும் மறுமைக்கும் இதோடைய எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் கிடைக்கட்டும்னு நீங்கள் என்ன செய்யணும், அல்லாட்ட கேட்கணும், அழுது கேட்கணும். இப்போ பால் வேணுங்கிற புள்ள தான் அழுகும். அந்த புள்ள அழுதாத்தான் நம்ம பால் கொடுப்போம். அழுதாம பால் கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். அதனால் நீங்கள் கேட்டால் தான் எல்லாம் என்ன செய்வான், கொடுப்பான். நான் உங்களுக்கான இப்போ துவா செஞ்ச மாதிரி துவா செஞ்சு தான் நான் ஒவ்வொரு நேரமும் ஆரம்பிக்கிறேன். எந்த ஆலிமும் இப்படி பாடம் சொல்லி கொடுக்கும்போது உங்களுக்கு துவா செய்ய மாட்டாங்க. அதனால் புரிஞ்சுக்குங்க. எல்லாத்தையும் கேட்டு எல்லாட்டையும் ஞாபகத்தை கூடலாம், புரியக்கூடிய சக்தியை கூடலாம், சபுரை கூடலாம், இப்படி சிறந்து என்னை காப்பாற்றலாம், இந்த குரானை என் உள்ளத்தில் வசந்தமாக்கி வரலான்னு நீங்கள் கேட்டு துவா செஞ்சு ஓத ஆரம்பிங்க இன்ஷா அல்லாஹ். வாயிரதாபான் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். காசா நாட்டு மக்களுக்காகவும் பாலஸ்தீன மக்களுக்காகவும் துவா செய்யாமல் இருக்காதீங்க. ஒரு ஆலிம் வந்து பயான் பண்ணுறாரு, கடைசி சஜதா கடைசி ருக்குல நம்ம கேட்கணுமா. இப்போ பரல தொழுகிறோன்னு வைங்க, அல்ஹம்து எல்லாம் ஓதிட்டு அத்தியாயத்தை ஓதிட்டு மரக்காத்தில் அல்ஹம்து ஓதுவோம், அப்புறம் குனிஞ்சிடுவோம், ருக்குக்கு போவோம். ம நாலாவது ரக்காத்தில் அல்ஹம்து ஓதிட்டு குனிஞ்சோம்ல, அப்போ ருக்குவில் கேட்கணும். என்ன கேட்கணும்? யாரெல்லாம் அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதின் அதத மாபில் மிலாக் சலாத்தன் தாய்மத்தான் பிதாய் முல்கில்லா. நான் பெரிய சந்த சலாத்து ஓதுவேன், நீங்கள் சல்லல்லாலாம் சல்லல்லான்னு சொல்லி காபா நாட்டு மக்களுக்கும் காசா நாட்டு மக்களுக்காகவும் பாலஸ்தீன மக்களுக்காகவும் நீ இறக்கங்காட்டி மன்னித்து அவங்களுக்கு போரை நிறுத்தி குடலா போரை நிறுத்தி குடலான்னு கேட்டுட்டு சாமி அல்லாஹ் லிமன் ஹமிதான் நிமிந்து அப்புறம் சஜிதாக்கு போங்க. அதுதான் கடைசி ருக்கு. அந்த ருக்குவில் கேட்கணுமா? ஏன் கேட்கணும்னா ரசூலா அப்படி தான் கேட்டாங்களாம். அவங்க காலத்தில் எழுபது சஹாபாக்களை ஏதோ பொய் சொல்லி கூட்டி போய் கொண்டுட்டாங்களாம். அதனால் ரசூலா என்ன செஞ்சாங்களாம், மனம் உடஞ்சி அல்லாட்ட துவா செஞ்சாங்களாம். அதனால் நம்மளையும் இந்த காசா நாட்டு மக்களுக்காகவும் பாலஸ்தீன மக்களுக்காகவும் இந்த ஆலிம் வந்து கேட்க சொல்கிறாங்க. அந்த மாதிரி நானும் கேட்டு வரேன், நீங்களும் கேளுங்க. நம்ம தாய்மொழியில் இருக்கிற மாதிரி நினச்சா நம்ம கேட்கலாம் இன்ஷா அல்லாஹ். சரி, எனக்கான துவா செய்யுங்க. நல்ல சுகத்துக்காண்டி கேளுங்க அல்லாட்ட, உங்களுக்காண்டி நான் கேட்குறேன் இன்ஷா அல்லாஹ். வாரிதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு வ மகபிரத்து வாபியத்துக்கு சலாமத்துக்கு. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.